வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாலை அம்மன் திருக்கோவிலாகும். அம்மனின் பெயரும் ஊரின் பெயருமே இத்திருத்தலத்தின் வரலாற்றை எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது. ஆம், குரங்கணி என்று பெயர் வர காரணம் தசரதன் தவபுத்திரன் ராமன் ஒரு காலத்தில் தசமுகன் சம்மாரனாய் சந்ததம் வானர சேனை புடை சூழவே தகுதியாய் அணிவகுத்த புஜ பல மிகுத்த விடமாதலால் அந்நகர் புகழ் குரங்கணியானதே. அன்னை சீதா தேவியை ராவணன் கவர்ந்து சென்ற போது அண்ணல் ராமபிரான் தன் வானரச் சேனையை அணிவகுத்து இலங்கேஸ்வரனுடன் போரிட சென்றது நாம் அனைவரும் அறிந்ததே. அவ்வாறு வானரப்படைகள் அணிவகுத்து நின்ற இடம் ஆதலால் இவ்விடம் குரங்கு பிளஸ் அணி குரங்கணி என்று பெயர் பெற்றது. ராவணன் சீதா தேவியை விண்ணில் கவர்ந்து சென்ற போது ராமபிரானுக்கு அடையாளம் காட்டவே தம் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை வீசினாள். புஷ்பக விமானத்திலிருந்து வீசிய முத்து மாலை இன்றைய குரங்கணி தலத்தில் விழுந்தது. சீதையை காணாமல் ராமரும் லக்ஷ்மணரும் தேடி அலைந்தார்கள். வெட்டுப்பட்டு கிடந்த ஜடாயு பறவை ராவணன் தான் அந்த அடாத காரியத்தை செய்தான் என சொன்னது. ஜடாயு வெட்டுப்பட்டு கிடந்த இடமானது கோவில்பட்டியில் உள்ள கழுகுமலை என்ற இடமாக கருதப்படுகிறது. அங்கிருந்து தென் திசை நோக்கி சீதாதேவியை தேடி தங்கள் பயணத்தை தொடங்கினர். இந்த இடத்தில் சீதாதேவி வீசிச் சென்ற முத்துமாலையை கண்டெடுத்து இங்கிருந்து வானரப்படையை திரட்டி ராவணனுடன் போரிடச் சென்றனர். இங்கு அணிவகுக்க தொடங்கிய வானரப்படையானது கோவில்பட்டியில் உள்ள வானரமுட்டி என்னும் இடம் வரை நீண்டிருந்ததாக வரலாறு கூறுகிறது. ராமபிரான், லக்ஷ்மணன், அனுமர் போன்றவர்கள் தங்கி இருந்த சிறப்பு வாய்ந்த தலம் இந்த குரங்கணி. அவர்கள் தங்கியிருந்த இடமானது கோயில் வீடு என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள் தங்கியிருந்த குகை இன்றும் சுரங்கப்பாதையாக அங்கே உள்ளது. ராமாயண இறுதியில் சீதாதேவி தன்னை எடுத்துக்கொள்ளும்படி பூமாதேவியுடன் வேண்ட பூமியானது பிளந்தது. அதில் இறங்கிய சீதாதேவி தான் இங்கு வீசிச் சென்ற முத்துமாலையில் வந்து ஐக்கியமானதாக வரலாறு கூறுகிறது. அதன் பிறகு சீதாதேவியை பிரிய மனமின்றி தவித்த ராமபிரானும் இங்கு கிழக்கு நோக்கி வீற்றிருக்கும் முத்துமாலை அம்மனுக்கு எதிர்ப்புறமாக மேற்கு நோக்கி ஸ்ரீமன் நாராயணன் என்னும் நாமத்தோடு வீற்றிருக்கிறார்.
இது thamirabarani ஆற்றங்கரையில் பனங்காடு நிறைந்த ஒரு பகுதியாகும்.
பிற்காலத்தில் பனையடியான் என்பவர் பனை ஏறும் பொழுது.
ஏதோ ஒரு பொருள் ஒளிர்வதை கண்டுள்ளார். மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அதை தேடும் பொழுது அது கிடைக்கவில்லை. எனவே மீண்டும் மரத்தில் ஏறி பார்க்கும் பொழுது அது ஒளிர்வது தெரிந்துள்ளது. இறுதியாக ஏதோ புதையல் உள்ளது என்று கருதியவர் மரத்தில் இருந்தபடியே அந்த இடத்தை கணித்து இறங்கி வந்து தாலியை கொண்டு அந்த இடத்தை மூடிவிட்டார். இப்பொழுது எடுத்தால் தெரிந்துவிடும், எனவே இரவு வந்து எடுக்கலாம் என கருதி அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார். மீண்டும் இரவு வந்து அந்த பானையை எடுக்க முயன்ற போது பானை தரையோடு ஒட்டிக்கொண்டு எடுக்க இயலவில்லை. பயத்தில் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இரவில் அவரது கனவில் தோன்றிய முத்துமாலை அம்மன் தான் இங்கே வீற்றிருப்பதாகவும் தனக்கு ஆலயம் எழுப்பி பூஜை செய்யுமாறு பணித்துள்ளார். அதன்படி அவரும் பனை ஓலையால் சிறிய கோயில் எழுப்பி அந்த மண்பானைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு வந்தார். அவ்வாறு பூஜை செய்து வருகையில் ஒரு நாள் அம்மனுக்கு வைத்த படையலை அங்கு வேட்டையாட வந்த ஒரு தாய் வயிற்றில் பிறந்த நான்கு சகோதரர்கள் உண்டுவிட்டனர். எனவே அவர்களை பிடித்து வைத்த அம்மன், இன்று முதல் நீங்கள் நால்வரும் ஒன்றாக இணைந்து எனக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு வர வேண்டும். அப்படி செய்தால் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் சகல சௌபாக்கியத்துடன் சகல செல்வங்களும் வழங்கி வாழ வைப்பேன் என ஆசி வழங்கியுள்ளார். அதன்படி இன்றும் அது அறுபது பங்கு நாடார்களாக இக்கோவிலில் தொன்று தொட்டு பூஜைகள் செய்து வருகின்றனர். அதன்படி இன்று வரை சகோதரர்கள் ஒற்றுமையுடன் அம்மனை வழிபட்டு செல்லும் பொழுது அம்மனின் அருளால் அவர்கள் வாழ்வு சிறப்பாக அமைவதை நாம் கண்கூடாக காண இயலுகிறது. காலப்போக்கில் இந்த கோவிலானது கருங்கல் கோவிலாக உருப்பெற்றது. இன்றும் குரங்கணி முத்துமாலை அம்மனின் பீடத்திற்கடியில் கருவறையில் சீதாதேவியின் திருமேனியில் ஒளிர்ந்த முத்துமாலை உள்ளது. இத்திருக்கோவிலில் முத்துமாலை அம்மனுக்கு தென்புறம் வடக்கு நோக்கி ஸ்ரீ பெரிய சுவாமி சன்னதி உள்ளது. இந்த திருச்சன்னதி தோன்ற காரணமாவது கோயில் பூசாரி மற்றும் இவ்வூர் நான்கு சகோதரர்கள் கனவில் முத்துமாலை அம்மன் தோன்றினாள். மலையாள தேசத்திலிருந்து எனது காவல் வீரன் பெரிய சுவாமி நாளை thamirabarani வெள்ளப்பெருக்கில் சிலை வடிவில் மிதந்து வருகிறான். மேல தாளத்தோடு வரவேற்று எனது கோட்டைக்குள் எனக்கு வலப்புறம் வடக்கு நோக்கி இடம் கொடுத்துள்ளேன். அங்கு அவனது நின்ற கோல திருவுருவை அமைத்து விடுங்கள் என மொழிந்தாள். கனவில் சொன்னபடி thamirabarani வெள்ளத்தில் வந்த ஸ்ரீ பெரிய சுவாமிக்கு மேலதாளத்தோடு வரவேற்பு நல்கி கோயில் அமைத்து சிலையை நிறுத்தி வழிபடலாயினர். பெரியசாமி காவல் தெய்வமாக விளங்கி வருகிறார். இவரது பேரருளால் பக்தர்கள் அனைத்து பேறுகளும் பெற்று வருகின்றனர். ஸ்ரீ பெரிய சுவாமியின் கம்பீர தோற்றம் காண்போரை கவரும். இவருடைய ஒளி பொருந்திய கண்கள் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பொல்லாதவைகளை பொடி பொடியாக்கும்.
மேலும் சக்திமிக்க பெண் தெய்வங்களான முப்பிடாதி அம்மன், சப்த கன்னிகைகள், பார்வதி அம்மன், உஜ்ஜினி மாகாளி அம்மன், பேச்சி அம்மன், பிரம்மசக்தி, மாரியம்மன், சந்தன மாரியம்மன் மற்றும் ஆண் தெய்வங்களான பைரவர், வீரபத்திரர் முதலியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இங்கு உள்ளன. மேலும் விநாயகர், காசிநாதர், விஷாலாட்சி சேர்ந்துள்ள சன்னதி, நவக்கிரக சன்னதி, துர்க்கை அம்மன் சன்னதி, பனையடியான் பீடம் உட்பட பரிவார தேவதைகள் இங்குள்ளனர். சன்னதி சன்னதியாக அருள் தரும் தெய்வங்களை காண காண பாவங்கள் தொலையும். இத்திருக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் ஆணி பெருந்திருவிழாவும் தை திருமால் பூஜை விழாவும் மிகவும் சிறப்பானவை. தை மாத கடைசி செவ்வாயில் திருமால் பூஜை விழா நடைபெறும் பொழுது ஊர் மக்கள் அனைவரும் பொங்கல் வைத்து கொண்டாடுவது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. இத்திருக்கோவிலின் சிகர விழாவானது ஆனி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் ஆனி பெருந்திருவிழாவாகும். திருவிழாவின் போது அம்மனுக்கு தங்கத்தால் திருமேனி அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்த தங்கக்காப்பு அலங்காரத்தில் அம்மனை காண கண்கோடி வேண்டும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவின் போது இக்கோவிலில் திரள்கின்றனர். ஆனி பெருந்திருவிழா பதினைந்து நாட்களுக்கு முன்னால் திருக்கால் நாட்டு வைபவத்துடன் தொடங்குகிறது. இத்திருவிழாவிற்கு எட்டு நாட்களுக்கு முன்பாக சிறுவர்களில் ஆண்களும் பெண்களும் கடுமையான விரதம் இருப்பார்கள். ஆண்கள் பெரிய சுவாமிக்கு கயிறு சுற்றி ஆடுதல் என்ற நேர்த்திக்கடனும், பெண்கள் அம்மனுக்கு மாவிளக்கு பெட்டி எடுத்தல் என்னும் நேர்த்திக்கடனும் செய்வார்கள். ஆனி பெருந்திருவிழாவின் போது அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், பட்டு சாத்துதல், கொழுக்கட்டை படைத்தல், மாவிளக்கு எடுப்பது, பால்குடம் எடுப்பது, முடிக்காணிக்கை செலுத்துதல் போன்று பல்வேறு நேர்த்திக்கடன்களை பக்தர்கள் செலுத்துகின்றனர். இது தவிர உடல் பிரச்சனை உள்ளவர்கள் உடல் பிணி நீங்க மரத்தால் ஆன கை கால் பொம்மைகளை வாங்கி அம்மனிடம் காணிக்கை செலுத்துகின்றனர். செவ்வாய்க்கிழமை இரவு ஸ்ரீமன் நாராயணன் சப்பரத்தில் வீதி உலா வந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். புதன்கிழமை கிடா வெட்டு நடைபெறும். ஆயிரக்கணக்கான கிடாக்கள் வெட்டப்பட்டு அம்மனுக்கு படையலிட்டு வழிபடுகின்றனர். இத்தனை சிறப்பு மிக்க இராமாயணத்தோடு தொடர்புடைய இந்த திருத்தலத்திற்கு எப்படி செல்வதென வரைபடம் மூலம் பார்க்கலாம் வாருங்கள்.
இந்த குரங்கணியானது தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ளது. தூத்துக்குடியிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் ஏரல் அமைந்துள்ளது. அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் குரங்கணி உள்ளது. பஸ் வசதி உள்ளது, அது எப்பொழுதாவது இருக்கும், ஆட்டோவில் சென்று கொள்ளலாம். இதேபோல் திருநெல்வேலியிலிருந்து thiruchendur செல்லும் ஹைவேயில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தென் திருப்பேரை என்னும் பகுதி வரும். அங்கு இறங்கினால் அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் குரங்கணி அமைந்துள்ளது. இங்கிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. ஆனால் பேருந்து வசதி குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே. ஆட்டோ எப்பொழுதும் கிடைக்கும்.
இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இங்கிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் தான் உலக பிரசித்தி பெற்ற thiruchendur முருகர் கோயில் அமைந்துள்ளது. அதேபோல் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நவ திருப்பதி கோவில்கள் இத்தலத்தை சுற்றிலும் தான் அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாது நவ கைலாய கோயில்களும் இந்த thamirabarani ஆற்றங்கரையோரம்தான் அமைந்துள்ளது. நாம் இங்கு குறிப்பிட்ட தென் திருப்பேரை என்னும் ஊரில் ஒரு நவ திருப்பதி தலமும் ஒரு நவ கைலாய தலமும் அமைந்துள்ளது. கோவில் நடையானது காலை எட்டு மணி முதல் ஒரு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். எனவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இத்தனை சிறப்புமிக்க இத்தலத்திற்கு சென்று அம்மன் அருள் பெற்று வளமுடன் வாழுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறவாது லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். இதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய சிறப்புகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.